Welcome to tnpsc maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். Day number 39. இதுலேயும் நம்ம எண்கள் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் தான் பார்க்குறோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ரொம்பவே அதிகமான கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, இந்த முடிவிலி வரை பெருக்கு தொடர், முடிவிலி பெருக்கு தொடர் கான்செப்டில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின்னு அதற்கான ஃபார்முலா தான் கேட்குறாங்க. நான் ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், ஃபார்முலாஸும் நம்ம படிக்கணும். ஏன்னா ஃபார்முலாவே ஒரு கொஸ்டினாக கேட்குறாங்க. அப்போ நம்ம தனியாக ஃபார்முலா அது வந்துட்டு நம்ம ஷார்ட்கட்லேயே நம்ம படிச்சிடலாம், ஃபார்முலாஸ் தேவையில்லை அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு ஃபார்முலாஸ் படித்தோம்னா அதையும் ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு ஒரு மார்க் வரும் அப்படிங்கிற நினப்பில் தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. -1 less than r less than 1 எனில் முடிவிலி வரை பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி முடிவிலி அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு அப்படின்னாவே ஒரே ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா தான். என்ன அப்படின்னா a by 1 minus r. இதுதான் அதுக்கான formula, a by 1 minus r. இதுதான் ஆன்சர். இப்போது நீங்கள் நாலு ஆப்ஷன் கவனிங்க. இந்த ஆப்ஷன் பார்த்தோம்னா அந்த ஆரோட கண்டிஷன் வச்சு ஆர் கிரேட்டர் தென் 1ன்னு இருந்துச்சுன்னா கூடுதலுக்கான பெருக்கு தொடர் வரிசையில் கூடுதலுக்கான ஃபார்முலா இதுதான், a into r power n minus 1 divided by r minus 1. ஓகேவா? அதே இது ஆர் லெஸ் தென் 1ன்னு இருந்துச்சு அப்படின்னா, ஒன்றை விட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே a 1 minus r power n divided by 1 minus r. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த ஆர் கிரேட்டர் தென் 1ன்னா என்ன அர்த்தம்? ஒன்றை விட ஆர் பெரிய நம்பர் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நம்ம இந்த டிஃப்ரென்ஸ்லாம் சாரி பொது விகிதம்லாம் பார்க்குறோம்ல, அதான் பொது ஆறுங்கிறது பொது விகிதம். பொது விகிதம் நம்ம 2ன்னு கண்டுபிடிப்போம், அதே போல் 3ன்னு கண்டுபிடிப்போம். ஒரு சில நேரங்களில் -2 -3 இந்த மாதிரிலாம் கண்டுபிடிப்போம். அப்போ -2ன்னு வந்தால் என்ன அர்த்தம்? இந்த ஒன்றை விட கம்மின்னு அர்த்தம். அதே இது 2 3 அப்படின்னு வந்தால் என்ன அர்த்தம்? ஒன்றை விட அதிகம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பெரிய நம்பரில் இருந்தானே சின்ன நம்பர் கழிப்பீங்க. அதுதான் இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. ஆர் ஃபஸ்ட்டு வரும், அடுத்து -1 செகண்ட் வரும். அடுத்தது இப்போ பி ஆப்ஷன் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இங்கே லெஸ் தென் 1 அப்படிங்கிற கண்டிஷன். அப்போது பெரிய நம்பர் 1, சின்ன நம்பர் தான் அந்த 6. அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் கழிக்கிறோம். அப்போ 1 ஃபஸ்ட்டு வரும், 6 செகண்ட் வரும். ஓகேவா? இது முடிவிலி கான்செப்ட். இதே இது என்ஏ அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவும் யூஸ் பண்ணுவோம். என்ன அப்படின்னா ஆர் ஈக்குவல் டு 1 அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த நாலு ஃபார்முலாவுமே கூடுதலுக்கான ஃபார்முலா. இந்த ஒரு ஆப்ஷன்லேயே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே கேட்டிருக்கிறது முடிவிலி, இதுதான் இதற்கான answer. But r greater than 1 இருந்தால் கூடுதல், பெருக்கு தொடர் வரிசையில் கூடுதல் ஃபஸ்ட் ஆப்ஷன். அதே இது ஆர் லெஸ் தென் 1ன்னு இருந்துச்சு அப்படின்னா கூடுதல், பெருக்கு தொடருக்கான கூடுதல் செகண்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? அதே இது ஆர் வேல்யூ ஈக்குவல் டு 1ன்னு இருந்துச்சு அப்படின்னா தேர்டு. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். 3 + 1 + 1/3 + and so on plus infinity என்ற தொடரின் கூடுதல் காண்க. ஸோ இந்த பார்ட்டில் மோஸ்ட்லி முடிவிலி தொடர் தான் நம்ம பார்ப்போம். இதில் எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்கள். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே, அதாவது இன்ஃபினிட்டிவ் அண்ட் சோ ஆன் இந்த முடிவிலி இந்த மாதிரி வார்த்தை வந்துச்சு அப்படின்னாவே அதோட கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நம்ம பார்த்த ஃபார்முலா தான் SN equal to A divided by 1 minus R. இதான் நம்ம பார்க்கணும். இப்போ ஏங்கிற டேம் அவங்க கொடுத்துருக்க சீரீஸில் மொதல் எழுத்து இது 3. ஓகே, அதே இது ஆர் நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணுவோம்? Second term minus sorry divided by second term divided by first term. அப்போ 1/3 தான். இதே இது நீங்கள் அடுத்தது தேர்ட் டேர்ம் நீங்கள் கவனிங்க. Third term 1/3 divided by second term, அது 1 தானே. அப்போது ஆன்சர் உங்களுக்கு ஆரோட வேல்யூ 1/3ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ இந்த 1/3ங்கிற வேல்யூ இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஏவோட வேல்யூ 3 டிவைடட் பை 1 மைனஸ் ஆரோட வேல்யூ 1/3. இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். 3 டிவைடட் பை இங்கே எல்சிஎம் 3ன்னு எடுத்தோம் அப்படின்னா 3 மைனஸ் 1ன்னு வரும், divided by 3 minus 1 divided by 3 இப்படின்னு வரும். அப்போ இந்த 3 நான் மேலே மல்டிபிள் கொண்டு போகலாம். அப்போ 3 இன்ட்டு 3 அப்படின்னு வந்துருமா? டிவைடட் பை 3 மைனஸ் 1 2. அப்போது ஆன்சர் 9/2. 9/2ங்கிறத அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் முடிவிலி தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ முடிவிலி தொடருங்கிற வார்த்தை வந்துருச்சு, அண்ட் சோ ஆன் அப்படிங்கிற வார்த்தையும் வந்துருச்சு. ஓகேவா? அந்த சிம்பிள் வந்துருச்சு. இப்போது என்ன பண்ணணும்? எப்பயும் போல் அதோட கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு A divide by 1 minus R. ஏவோட வேல்யூ என்ன? மொதல் நம்பர் 108. அப்போ ஏவோட வேல்யூ 108 அப்படின்னு நம்ம தெரியும். ஆர் வேல்யூ நம்ம பார்க்கணும். ஆர் வேல்யூ என்ன? Second term divided by first term. இதானே நம்ம பார்ப்போம். Second term divided by first term. இதை சிம்ப்ளை பண்ணினா என்ன அர்த்தம்? என்ன வரும்? 36 இன்ட்டு 3 தான் 108. அப்போ இங்கே டிவைடில் 3. அப்போ 1/3 அப்படிங்கிறத அந்த ஆரோட வேல்யூ. ஓகே, 1 மைனஸ் 1/3 ஆரோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ கீழே இருக்க வேல்யூ சிம்ப்ளை பண்ணணும். 108 டிவைடட் பை இங்கே என்ன வரும்? 3 மைனஸ் 1 டிவைடட் பை 3ன்னு வரும். அப்போ இங்கே 3 மல்டிபிள் பண்ணிடலாம். 108 இன்ட்டு 3 டிவைடட் பை 3 மைனஸ் 1 2. இப்போ இதை அடிச்சு கொடுங்க. 54ன்னு வருமா? 54 இன்ட்டு 3 முன்னாங்க 12க்கு 2. மொதல் ஸ்டெப்பில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். லாஸ்ட்டில் யூனிட் டிஜிட் 2 வரணும். எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ 54 இன்ட்டு 3 என்னதான் வரும்? 162. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் தொடரின் முடிவிலி வரை கூடுதல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. இங்கேயும் முடிவிலி தான். ஸோ அப்போ இந்த சீரீஸ்க்கு அந்த முடிவிலி வரை கூடுதல்னா எஸ்என் ஈக்குவல் டு என்ன formula? A divide by 1 minus R. Practice பண்ணுற வரைக்கும் பண்ணும்போதெல்லாம் ஃபார்முலா எழுதி எழுதுங்க. ஓகேவா? தெரியும் அப்படின்னால ஃபாஸ்ட்டாக நீங்கள் நோட் பண்ணிடுவோம்னா ஒரு கட்டத்தில் அது என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது மறந்துடும். அதே இது எழுதிட்டே நம்ம ஃபார்முலா எழுதிட்டே ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ ஏவோட வேல்யூ மொதல் நம்பர் 625 டிவைடட் பை ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். 125 second term divided by first டேர்ம்னு சொல்லுவோமா? இப்போ இதை அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 5 தானே. அப்போ 1/5, 1/5ங்கிறது தான் இந்த ஆரோட வேல்யூ. இப்போ இங்கே 1 மைனஸ் 1/5. இப்போ என்ன 625 மேலே நோட் பண்ணிவிட்டு இங்கே 5 மைனஸ் 1 டிவைடட் பை 5 அப்படின்னு வரும். இப்போ 5 இங்கே மல்டிபிளுக்கு போயிடலாம். 625 இன்ட்டு 5 டிவைடட் பை 5 மைனஸ் 1 4. ஓகேவா? இப்போ இதை நம்ம எந்த நம்பராலையும் அடிச்சு கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், மேலே மல்டிபிள் பண்ணிட வேண்டியதான். ஐயஞ்சா 25க்கு 5, பேலன்ஸ் 2, ஐரெண்டா 10 2, 12க்கு 2, பேலன்ஸ் 1. அடுத்து 5000 30 1 31, 31 டிவைடட் பை 4. இதை தான் நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா, ஏன்னா ஆப்ஷன் எல்லாமே பாயிண்டில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இதையும் அடிச்சு கொடுப்போம், பாயிண்டில் வரும். 7 7 நாங்க 28, பேலன்ஸ் 3 வரும். 32 அப்படின்னா 8 நாங்க 32. அப்போ 7க்கு அப்புறம் 8 வரணும். ஆப்ஷன் டியில் தான் 7க்கு அப்புறம் 8 வருது. அப்போ ஆப்ஷன் டி தான் இதுக்கான சரியான ஆன்சர். ரொம்ப ஃபுல்லாக கண்டுபிடிச்சி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இங்கே அந்த ஒரு டிஜிட் ரெண்டு டிஜிட்டு உங்களுக்கு ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா டக்குன்னு சூஸ் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ப்ளஸ் 16 மைனஸ் 48 ப்ளஸ் 144 மைனஸ் 432 and so on என்ற பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் காண்க. அப்போது இங்கேயும் அந்த SN equal to A divided by 1 minus R. ஏவோட வேல்யூ என்ன, 16 டிவைடட் பை ஆர் வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். செகண்ட் டேர்ம் மைனஸ் 48, ஓகேங்களா, மறந்துடக்கூடாது. Divide by first term plus 16. இப்போ நீங்கள் அதை அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா மைனஸ் 3 தானே, மைனஸ் 3ங்கிறது தான் இதற்கான ஆரோட வேல்யூ. ஓகேவா? அப்போது 1 மைனஸ் மைனஸ் 3 சிம்பிள்லாம் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேவா? இப்போ என்ன வரும், 16 டிவைடட் பை 4. ஏன்னா இது ப்ளஸ் 3ன்னு வந்துருமா, 1 ப்ளஸ் 3 அப்போ 4ன்னு வரும். ஒரு நாள் 4, 4 நான்கா 16, ஆன்சர் 4. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு முடிவுறா பெருக்கு தொடரின் முதல் உறுப்பு 8 மற்றும் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் 32/3 எனில் பொது விகிதம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதே ஃபார்முலாவில் தான். ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா கூடுதல் கண்டுபிடிப்போம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துட்டாங்க, கூடுதல் கொடுத்துட்டாங்க, முதல் உறுப்பும் கொடுத்துட்டாங்க, பொது விகிதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே SN equal to A divide by 1 minus R அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இதில் இருந்து எஸ்என்னோட வேல்யூ அவங்க கொடுத்துட்டாங்க, 32/3ன்னு கொடுத்துட்டாங்க. ஏவோட வேல்யூ முதல் உறுப்பு 8ன்னு கொடுத்துட்டாங்க. அவங்க கேட்டிருக்கிறது ஆரோட வேல்யூ தான். அப்போ 1 மைனஸ் ஆர் அப்படியே நோட் பண்ணிடணும். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இங்கே 4 8 8 4 8 32. ஓகேவா? அப்போது இங்கே 4/3 ஈக்குவல் டு 1 டிவைட் பை 1 மைனஸ் ஆர்னு இருக்குது. இதை நீங்கள் எப்படி மாற்றிக்கலாம், ரெண்டுமே தலையில் அதாவது டிவைடில் இருக்கிறத அதை மறுபடியும் நீங்கள் தலையில் மாற்றிட்டீங்க அப்படின்னாவே கேன்சல் ஆயிரும். இப்போது 3/4ன்னு நான் மாற்றிக்கிறேன். இங்கே 1 மைனஸ் ஆர் டிவைட் பை 1 நம்ம போடணும்னு அவசியம் இல்லைல்ல. ஓகேவா? இப்போது இதில் இருந்து என்ன பண்ண போகிறோம், இந்த 1 மட்டும் ஈக்குவல் டு இந்த சைடு கொண்டு வர போகிறோம். அப்போ கொண்டு வந்தோம் அப்படின்னா என்ன வரும், இங்கே 3/4 இங்கே +1 என்ன ஆகும்? இந்த சைடு வரும்போது -1ன்னு மாறும். ஈக்குவல் டு இந்த -6. அந்த சிம்பிள் மறந்துடக்கூடாது, ஏன்னா ஆர் வேல்யூ மைனஸில் இருக்குது, அதை அப்படியே போட்டுடணும். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இதை சிம்ப்ளை பண்ணிங்க அப்படின்னா 3 - 4 டிவைடட் பை 4ன்னு இருக்கும், ஈக்குவல் டு -6ன்னு இருக்கும். இப்போ இங்கே என்ன வரும்? -1. அப்போ -1/4 ஈக்குவல் டு -6. அப்போ இந்த மைனஸ் டேர்ம் மைனஸ் டேர்ம் cancel ஆயிரும். இதுலேருந்தே ஆரோட வேல்யூ என்ன கண்டுபிடிக்கலாம்? 1/4 அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? 1/4 ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நீங்கள் ஒருவேளை இதை வேறு விதத்தில் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் இருந்து தான். இப்போ நீங்கள் 8 ஏவோட வேல்யூ போட்டு ஆர் வேல்யூக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு 32/3 வரும்னு பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் 1/4ன்னே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ இங்கே என்ன வரும்? 4 - 1 டிவைடட் பை 4னா 3ன்னு இருக்கும், டிவைடில் 4ன்னு இருக்கும். அப்போ 4 வந்துட்டு மேலே இங்கே போயிருமா? அப்போது 4 8 32, அப்போ 32/3ன்னு கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி கூட நீங்கள் செக் பண்ணுறதாலும் செக் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். 0.12 கமா 0.012 கமா 0.0012 and so on என்ற தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஆப்ஷன்லாம் கவனிச்சிங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க டேட்டா 0 புள்ளி அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆப்ஷன்லாம் 1.2ன்னு மாறிடுச்சு. ஓகே, 1.2ன்னு மாறிட்டு எல்லாத்துக்கும் காமனாக மாறிட்டு இந்த பக்கத்தில் 10 பவரில் மட்டும்தான் ஏதோ மாற்றம் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் கொடுத்துருக்க அந்த 0.12, 0.012, 0.0012 இதெல்லாம் நான் என்னென்னா காமனாக 1.2ன்னு. இப்போது இங்கே பாயிண்ட் இந்த இடத்துல இருக்கா? இப்போ ரைட் சைடு போகும். ஓகே, ரைட் சைடு போணுச்சுன்னா 1.2ன்னு வந்துடும். ரைட் சைடு போணுச்சு அப்படின்னா இந்த 10 பவரில் மைனஸில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஓகேவா? இப்போ இங்கே பாயிண்ட்டு வந்து ஒரே ஒரு டிஜிட் தானே முன்னாடி வந்திருக்கு, அதனால 10 பவர் -1 போடுறேன். ஓகே, இதுதான் நீங்கள் அந்த டெசிமல் வேல்யூவை அந்த 10 பவரில் மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் மாற்றணும். ஓகேவா? இப்போ அடுத்தது இங்கேயும் நீங்கள் கவனிங்க, 1.2 வரணும் அப்படின்னா இந்த டெசிமல் வேல்யூ 2 டிஜிட் முன்னாடி புள்ளி போகணும். ஓகேவா? அப்போ 1.2ன்னு மாறும். எத்தனை டிஜிட் முன்னாடி வந்துச்சு? 2 டிஜிட். அப்போ 10 பவர் -2. ஓகே, அதே போல் மூணாவது எப்படி மாற்றலாம்? இந்த டெசிமல் வேல்யூ 3 டிஜிட் முன்னாடி போகணும். அப்போ 1.2ன்னு வந்து 10 பவர் -3. ஓகே, இதெல்லாம் நீங்கள் மறுபடியும் நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா 0.12ங்கிறது வரும். அதே போல் இங்கே 10 பவர் -2னா 2 டிஜிட் இங்கிட்டு போகணும். அப்போ 0.012 அந்த மாதிரிலாம் நீங்கள் கரெக்டாக சேஞ்ச் பண்ணிடலாம். இதுதான் அந்த 10 பவரில் மாற்றினதுக்கான அர்த்தம். ஓகே, இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? இப்போது ஃபஸ்ட்டு இருக்கிறது 10 பவர் -1ன்னு வருது, 1.2 காமனாகவே வந்து. செகண்டு இருக்க வேல்யூ 10 பவர் -2ன்னு வருது, தேர்டு இருக்க வேல்யூ 10 பவர் -3ன்னு வருது. அப்போது ஏழாவது உறுப்பு என்ன வரும்? இதே 1.2ன்னு போட்டு 10 பவர் -7 வரும். எல்லாமே மைனஸ் தானே, அப்போ -7 வரும். அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சுங்களா? ரொம்ப சிம்பிளானதாக. ஒரு கன்வர்ஷன் மட்டும் நல்லா தெளிவாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஏ ஈக்குவல் டு 2 பவர் 65 மற்றும் B equal to 2 power 64 plus 2 power 63 plus 2 power 62 and so on 2 power 0 என கொடுக்கப்பட்டுள்ளது. பின்வருவனவற்றுள் எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு இங்கே நம்ம ஆப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கொஸ்டினை பார்த்த உடனே நம்மளுக்கு பெரிய கொஸ்டின் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ரொம்ப சிம்பிள் தான். அங்கே கொடுத்துருக்க லாஜிக்கே புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஏங்கிறது என்ன பண்ணியிருக்காங்க, 2 பவர் 65ன்னு கொடுத்துருக்காங்களா, ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் பி கவனிச்சிங்க அப்படின்னா இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு அடுத்து, அதாவது அதுக்கு முந்தின நம்பர்லேருந்து 2 பவர் 64, 65ன்னு கொடுத்தது. ஆனால் இங்கே என்ன 64ன்னு ஆரம்பித்து அப்படியே குறைஞ்சிட்டே வரும். 2 பவர் 63ன்னு வந்து and so 1 plus 2 power 0 வரைக்கும் வரும். ஓகேவா? இதுதான் அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன். இப்போ நம்ம இவ்வளோ பெரிய நம்பராகவே வச்சுக்கவே வேணாம். இவ்வளோ பெரிய நம்பராக இல்லாமல் ஃபஸ்ட் இங்கே ஒரு ஒற்றைப்படை நம்பர் இருக்கா, அதே போல் ஏ ஈக்குவல் டு 2 க்யூப்னே வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒற்றைப்படை நம்பர் 3ங்கிறது ஒற்றைப்படை நம்பர் தானே. பிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம், இதுக்கு அடுத்த நம்பரில் இருந்தால், அதாவது இதுக்கு முந்தின நம்பர்லேருந்து 2 ஸ்கொயர், அடுத்து 2 power 1 and so 1 2 power 0, இது 3 வரைக்குமே வந்துடும்ல, வேலை முடிஞ்சா. இப்போ இதை நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஏவோட வேல்யூ என்ன, 2 க்யூபோட வேல்யூ 8. அதே இது பியோட வேல்யூ கவனிங்க, 2 பவர் ஸ்கொயர்டு வந்து 2 ஸ்கொயர் 4, 2 பவர் 1 2, 2 பவர், அதாவது எனிதிங் பவர் 0 இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ 1 தான். அது 7 பவர் 0ன்னு இருந்தாலும் 100 பவர் 0 இருந்தாலும் அதோட வேல்யூ எல்லாமே 1 தான். ஓகேவா? ரைட். அப்போ 1. இப்போ இங்கே பியோட கூடுதல் என்ன, 4 ப்ளஸ் 2 ப்ளஸ் 1, மொத்தத்துக்கு கூட்டணும் அப்படின்னா 7ன்னு வரும். இப்போது ஏவோட வேல்யூ 8, பியோட வேல்யூ 7. அப்போது இந்த கண்டிஷனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏங்கிறது பியை விட 1 மட்டும் அதிகமாக இருக்கும். ஓகேவா? இதுதான் ஆன்சர். அப்போ இங்கே என்ன இருக்குது, ஏ ஆனது பியை விட 1 அதிகம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஏ ஈக்குவல் டு 5, ஆர் ஈக்குவல் to 3, N equal to 12 என்ற விவரங்கள் கொண்ட பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ தான் நம்ம இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டினில் பார்த்த 4 ஆப்ஷனில் இங்கே நம்ம ஃபார்முலாஸ் நம்ம பார்க்குறோம். இப்போ ஏவோட வேல்யூ என்ன, 5, பியோட வேல்யூ, ஆரோட வேல்யூ 3, என்னோட வேல்யூ 12 என்ற விவரங்களின் பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க. இப்போ இந்த பெருக்கு தொடரின் கூடுதல் காண்கள்ல நம்ம ஆரோட கண்டிஷன் வச்சு 4 ஃபார்முலா பார்க்குறோம். அதில் முடிவிலி அப்படிங்கிறதான் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தது. இப்போ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஆரோட வேல்யூ இங்கே 3ன்னு வருது. ஆரோட வேல்யூ 3ன்னு வந்துச்சுன்னா கிரேட்டர் தென் 1 தானே. அப்போ ஆர் கிரேட்டர் தென் 1. இதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணியிருந்தோம், ஆர் தான் பெருசு. அப்போது இந்த கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு A into R power n minus 1, R தான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணணும், ஆர் மைனஸ் 1. ஓகேவா? இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ அவங்க 5ன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து ஆர் பவர் வேல்யூ, ஆரோட வேல்யூ 3, என்னோட வேல்யூ அங்கே 12 கொடுத்துருக்காங்க. 12 minus 1 divided by R value 3ன்னு தெரியும், மைனஸ் 1. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணால் 5/2ன்னு வருமா? 5/2 இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 5/2 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, அப்படியே தான் வரும். 3 பவர் 12 மைனஸ் 1. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத கரெக்டாக மைண்டில் வச்சுருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 1, 2, 4, 8 1024 என்ற உறுப்பு இப்பெருக்கு தொடரில் எத்தனையாவது உறுப்பாக வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே 1024ங்கிறது எத்தனையாவது உறுப்பாக வரும் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த பெருக்கு தொடரில் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா, அப்போது இந்த லாஸ்ட் நம்பர் எத்தனாவது உறுப்பு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உறுப்புக்கான formula Tn equal to A R power n minus 1. ஓகேவா? இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணணும். இதில் ஒவ்வொரு டேம் தெரிஞ்சுக்கோங்க. ஏவோட வேல்யூ என்ன, இங்கே கொடுத்துருக்க மொதல் நம்பர் 1. அடுத்து ஆரோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். ஆரோட வேல்யூ எப்படி வரும் பாருங்கள். இப்போ இந்த சீரீஸ்லேயே கவனிங்க, 1 இன்ட்டு 2, ஓகேவா, 2 4. அதே போல் அதாவது 1 இன்ட்டு 2 2, 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8, இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. அப்போ காமனாக எதால் மல்டிபிள் பண்ணிகிட்டே இருக்காங்க, ரெண்டால். அப்போ அதுதான் இதோட ஆர் வேல்யூ. ஓகேவா? ப்ளஸ் தானே. ஓகேவா? இப்போ இது ஆர் கிரேட்டர் தென். ஓகே, அது ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த லாஸ்ட் உறுப்போட வேல்யூ என்னன்னு கொடுத்துட்டாங்க, 1024 ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ 1, ஆரோட வேல்யூ 2. ஓகேவா? இது இந்த மாதிரி நோட் பண்ணிக்கலாம். 2, என்னோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது, n minus 1. ஓகேவா? இப்போ இந்த ஒன்னோட எந்த வேல்யூ மல்டிபிள் பண்ணாலும் அதே தான். அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ 1024 equal to 2 power n minus 1. இப்போ இந்த 1024 நீங்கள் எப்படி மாற்றணும் அப்படின்னா, இங்கே பேஸ் வேல்யூ 2ன்னு இருக்கா, அதே போல் இங்கேயும் பேஸ் வேல்யூ 2ன்னு வந்து பவரில் என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் 1024 வரும் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ 2, நீங்கள் 2 பவர் 1, 2 பவர் 2 இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணலாம். இப்போ எனக்கு 2 பவர் 5னா 32ன்னு தெரியும். ஓகே, நான் எப்படி இதை க்ளூ வச்சுருக்கேன்னா, இங்கே 5ன்னு வருதுன்னா 3 + 2 5, அந்த மாதிரி நான் மைண்டில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ 2 பவர் 6ங்கிற போது என்ன பண்ணுவோம், இந்த 32 ரெண்டால் மல்டிபிள் பண்ணுவோம், என்ன வரும், 64. அடுத்து 2 பவர் 7 அப்படின்னா இந்த 64 ரெண்டால் மல்டிபிள் பண்ணுவோம், 128. அடுத்து 2 பவர் 8 அப்படின்னா 128 ரெண்டால் மல்டிபிள் பண்ணும், 256. அடுத்து 2 பவர் 9 பார்த்தோம் அப்படின்னா இந்த 256 ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும், அப்போது 512ன்னு வரும். அடுத்தது இந்த 2 பவர் 10, அப்போ என்ன பண்ணணும், 512 ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும், 1024ன்னு கிடைக்குது. அப்போது இது நம்மளுக்கு தேவையான வந்துருச்சா, 2 பவர் 10ஓட வேல்யூ தான் 1024. அப்போ நான் 1024க்கு பதிலாக 2 பவர் 10ன்னு நோட் பண்ணி இங்கே 2 பவர் n minus 1 நான் நோட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு இங்கே பேஸ் சமமாக இருந்துச்சு அப்படின்னா பவர் வேல்யூ ஈக்குவலாக மாற்றிக்கலாம். ஓகேவா? அப்போது 10 ஈக்குவல் டு என் மைனஸ் 1ன்னு இருக்குமா? இப்போ இந்த மைனஸ் 1 ஈக்குவல் டு அந்த சைடு போணுச்சுன்னா ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ 10 ப்ளஸ் 1 11. இதுதான் என்னோட வேல்யூ 11. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஒருவேளை உங்களுக்கு 2 பவர் 10 1024ன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு இவ்வளோ தூரம் செக் பண்ணுறது உங்களுக்கு டைம் சேவ். ஓகேவா? அது மாதிரி வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்தடுத்த நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.